நட்பு யாரோடு போய் சேர்ந்தான்? யாரோடு போய் சேர்ந்தான்? துரியோதனனோடு போய் சேர்ந்தான். துரியோதனோடு போய் சேராமல் இருந்திருந்தால் கர்ணன் உயிர் பிழைத்திருப்பான் என்பது மட்டும் அல்ல, கர்ணன் வரலாற்றில் உயர்ந்திருப்பான். திரௌபதியை துச்சாதனனும் அவன் சகோதரர்களும் துயில் உரிந்த போது அந்த சபையில் துரியோதனனோடு சேர்ந்து மகிழ்ந்து அதை பார்த்து கொண்டிருந்த குற்றத்திற்கு யார் காரணம்? கர்ணன். நீ சினிமாவை பார்த்துட்டு கர்ணனை பார்க்கக்கூடாது, எழுதுற மகாபாரதம் டெக்ஸ்ட்ல பார்க்கணும் நீங்க. இந்த ராமன் வந்தான் காட்டுக்குள்ள, சீதை காணோம், தேடி போகணும், உதவிக்கு ஆள் தேடுறான். உதவிக்கு ஆள் தேடுனா ஒருத்தன் வழி சொல்றான், நீங்க இருந்து நேரா போ, அங்க சுக்ரீவன் ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு உதவி செய்வான்னு சொல்றான். ஆனா ஆச்சரியமான உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு? சுக்ரீவன் ஏற்கனவே வாலிக்கு பயந்து வெளியே வராம ஒரு மலைக்குள்ள ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சிருக்கான். இங்கிருந்து வழி சொல்றவன் வாலியை போய் பார்க்கணும். வாலி தான் வலிமையானவன், வாலி தான் கெட்டிக்காரன், வாலி தான் பலசாலி, வாலிக்கு பயந்து தான் சுக்ரீவன் வாழ்றான். வாலிக்கிட்ட போன்னு சொல்லாம ராமனை சுக்ரீவன் கிட்ட போன்னு ஏன் சொன்னான்? கம்பனுக்கு காரணம் சொல்றான். வாலி ராவணனின் நண்பன். ராவணன் யார்? சீதை என்கிற இன்னொருவன் மனைவியை தூக்கிய குற்றத்திற்கு உள்ளானவன். பிரம்மனை நோக்கிய குற்றத்திற்கு உள்ளான ராவணனோடு நட்பு வைத்திருந்த வாலி அரசனாக இருந்த போதிலும் வலிமை உடையவனாக இருந்த போதிலும் தகுதி இழக்கிறான். தீ நட்பு இருந்தால் உனக்கு பெருமை இல்லை. தோற்று ஒளிந்திருந்த போதிலும் சுக்ரீவனை போய் பார்க்குமாறு ராமனுக்கு கம்பன் ஏன் வழிகாட்டுகிறான் என்றால், தோற்றவனாக இருந்தாலும் அவன் அனுமனோடு சேர்ந்திருந்தான் என்பதால். நல்ல நட்போடு இருந்தால் நல்ல வாழ்க்கை. விளைவு என்ன? ராவணனுக்கு நண்பனாயிருந்த காரணத்தால் வாலி இறந்து போனான். அனுமனுக்கு நண்பனாயிருந்த காலத்தால் சுக்ரீவன் அரசனானான். எத்தனை கதைகள், சின்ன சின்ன கதைகள் இருந்து ஒரு குட்டி கதை. ஆமா, ஒரு நரி ஓடி வருகிறது. குட்டி கதை, குழந்தைகளுக்கான கதை. ஒரு நரி ஓடி வருகிறது. ஆமா, அதை ஒரு சிங்கம் விரட்டுகிறது சாப்பிடுவதற்காக. நரி அஞ்சி பயந்து போய் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொள்ளுகிறது. சிங்கத்தால் உடல் பருமன், மரம் ஏற முடியவில்லை. ஆனால் பசி சிங்கத்துக்கு தெரியும். ரொம்ப நேரம் நரியால் மேலே வசிக்க முடியாது. அது மேலே வசிக்க உயிர் கிடையாது. எப்படி கீழே இறங்கும், அதை சாப்பிட்டு விடலாம், வந்த இரையை விடக்கூடாது என்று மரத்தின் அடியிலேயே சிங்கம் படுத்துக் கொள்ளும். குழந்தைகளுக்கான ஒரு சின்ன கதை.
அந்த மரத்தில் ஒரு குரங்கு இருந்தது. குரங்கும் நரியும் நண்பர்களானார்கள். குரங்கு சொன்னது, கவலைப்படாதே, நீ எப்படியும் கீழே வருவாய் என்றுதான் சிங்கம் காத்திருக்கிறது. டைம் இருக்குல்ல, முடிஞ்சு. எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சோம்? எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சோம்? சரி சரி சரி. குரங்கு சொன்னது, நீ எப்படியும் கீழே வருவாய் என்றுதான் இந்த சிங்கம் காத்திருக்கிறது, நீ கவலைப்படாதே, கீழே போகாமல் உன் பசிக்கு தேவையான உணவை நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். ஏனென்றால் நான் மரத்திலிருந்து கீழே இறங்காமல் இங்கிருந்து வேறு வேறு மரங்களுக்கு போய் தாவி உனக்கு தேவையான உணவை கொண்டு வருவேன். தைரியமாக இரு, உனக்கு பசிக்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். குரங்கு போய் எங்கோ போய் நரிக்கு தேவையான உணவை கொண்டு வந்து கொடுத்தது. நரி சாப்பிட்டு விட்டது. சிங்கம் பார்த்தது, பசி பொறுக்க மாட்டாமல் நரி இறங்கி வந்தால் நம் பசி தீர்த்து கொள்ளலாம் என்று பார்த்தால் அது பசியாறி மேலேயே படுத்துக் கொண்டிருக்கிறதே, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம் என்று. அப்ப குரங்கு சொன்னது, இரவாகிவிட்டது, நீ கொஞ்ச நேரம் உறங்கு, நான் விழித்திருக்கிறேன். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நான் உறங்குகிறேன், நீ விழித்திரு. சிங்கம் போவதா என்பதை பார்த்து கொண்டே இருப்போம். சிங்கம் போய்விட்டதென்றால் நீ இறங்கி போகலாம் என்று குரங்கு சொன்னது. நரி சொன்னது, சரி. முதலில் நரி உறங்கியது. முன்னிரவு முழுவதும் நரி உறங்கிவிட்டது. இப்ப குரங்கை பார்த்து சிங்கம் சொன்னது, அவன் என்ன உங்க ஜாதியா, உங்கள் மதமா, உங்க ஃபேமிலியா, உங்க சொந்தக்காரனா, சம்பந்தம் பண்ண முடியுமா? ஒன்றும் கிடையாது. நான் அவனை தின்னா உனக்கு என்ன? நீ அவனை காப்பாத்துறதுக்கான வேலையெல்லாம் செய்யாத, நான் சொல்றதை கேளு. அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், தள்ளி விட்டுரு. எனக்கு நல்ல பசி, நான் சாப்பிட்டுட்டு போறேன் என்று சிங்கம் சொன்னது. குரங்கு சொன்னது, அவன் என் ஜாதி இல்லை, அவன் என் மதம் இல்லை, அவன் என் இனம் இல்லை, என் குடும்பம் இல்லை. ஆனால் அவன் என்னை நம்பி வந்தவன். நம்பி இவனுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். நம்பி வந்தவர்களுக்கு தமிழர்கள் ஒருபோதும் துரோகம் செய்யவே மாட்டார்கள். நான் செய்ய மாட்டேன். இன்னும் எத்தனை நாட்கள் ஆனாலும் அவனுக்கு தேவையான உணவை கொண்டு வந்து கொடுத்து இங்கே அவனை காப்பாற்றுவேனே தவிர உன் பசிக்கு அவனை தள்ளிவிட மாட்டேன்.
வெறும் கண்ணு மண்டை மட்டும்தான் இருக்கும். இப்போது அண்மை காலமாக இந்த மருத்துவர் சிவராமனை வைத்துக் கொண்டு சொல்கிறேன். அண்மை காலமாக 3 வயதில் 4 வயதில் இருக்கிற பெரும்பான்மையான குழந்தைகளுக்கு பேச்சு திறன் இல்லை. ஏறக்குறைய 100ல் 20 குழந்தைகள், டாக்டர், 100ல் 20 குழந்தைகள் 3 வயதை கடந்து 4 வயது 5 வயது வரையிலும் குழந்தைகளுக்கு பேச்சு வருவதில்லை. ஏன் பேச்சு வருவதில்லை? 3 வயது வரையிலும் குழந்தைகளுக்கு உணவு ஊட்டுகிற போது கதை இல்லை. குழந்தைகளுக்கு உணவு தருகிற போது குழந்தையோடு பேசுவதில்லை. மொபைலை ஆன் பண்ணி முன்னால் வச்சிட வேண்டியது, அது பார்த்துக்கிட்டே இருக்கும். இவங்க ஊட்டுவாங்க. அதுக்கு பேர் ஊட்டுறது இல்லை, அதுக்கு பேர் அடைக்கிறது. சோத்தை உருட்டி அங்கே ஒரு பிண்டம் உட்காந்துருக்கும். உனக்கு பிறந்த பாவத்துக்கு அது வாய வாய திறக்கும், நீ வச்சு அமுக்கிக்கிட்டே இருப்ப. அது என்ன திங்கிறோம்னு தெரியாம திங்கும், உன் கூட பேசாது, அது பார்த்துக்கிட்டே இருக்கும். விளைவு என்ன? உரையாடலுக்கான மொழியை குழந்தை காதில் கேட்காததால், குழந்தையோடு பேசாததால், குழந்தையோடு பேசுவதற்கான செய்தி எதுவும் பெத்தவங்க கிட்ட இல்லாம போயிட்டதுனால இவன் ஒரு மொபைல் வச்சு உட்காந்துருவான்ல. இன்னும் சில பேர் பெருமையா சொல்லுவாங்க, எப்படி ஊட்டுவ? மொபைலை ஆன் பண்ணி வச்சுட்டேன்னா அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கி அப்படியே வளர்ந்து அப்படியே ஊமையாகி அப்படியே செத்து போயிடும். 20% குழந்தைகளுக்கு தெரபி வருவதில்லை. இப்ப மருத்துவர்கள் சொல்கிறார்கள், குழந்தைகளிடத்தில் அலைபேசியை கொடுக்காதீர்கள். இப்போ எப்போ குழந்தை ஏன் பேசலைன்னு பயந்து போய், என்ன குழந்தை பேசலைன்னா குழந்தையை பேச வைப்பதற்காக கோவில் கோலாக போயினால் குழந்தை பேசிவிடுமா? வீடுதானே கோவில். வீட்டில் குழந்தை என்ற தெய்வத்தோடு நீங்கள் பேசாமல் குழந்தையை தூக்கி கொண்டு போய் திருச்செந்தூர்லையும் பழனியில் நிற்க வச்சு, என் புள்ள பேசல, என் பிள்ளைய பேச வை, நான் மொட்டை அடிக்க, நீ மொட்டை நீ தானே அடிச்ச, பிள்ளையோட பேசாம மொழி பேசாமல். பொது நிகழ்ச்சிகளில் பார்க்கிறேன், நான் பொது நிகழ்ச்சிகளில் பார்க்கிறேன். ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துட்டு போங்க ஜப்பான்ல போய் பாருங்க, அவன் தான் கண்டுபிடிச்சான். உலகின் மிகப்பெரிய அலைபேசி சந்தை அவர்கள் உற்பத்தி தான். மார்க்கெட்ல நம்பர் 1 அவன் தான். நீங்க போயிருக்கீங்களா? 2.5 லட்சம் பேர் போவான் காலையில டோக்கியோ சர்வதேச மெட்ரோ ரயில் ஸ்டேஷன்ல ஒரு காலை 8 மணியிலிருந்து 9:30 மணி வரையில் 10 மணிக்குள் பார்த்தார் 2.5 லட்சம் பேர் போவார்கள். 2.5 லட்சம் பேரில் அலைபேசியில் பேசிக்கொண்டு போகிற ஒரு ஜப்பானியனை நீங்கள் பார்க்கவே முடியாது. பேச மாட்டான், பேச மாட்டான். அது பப்ளிக் நியூசன்ஸ். அது நம்மாளு அப்புறம் குழம்பு வச்சுட்டியா? அவன் செத்து போயிட்டானா? சரி நான் வரேன். ரமேஷ் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டானா? போயிட்டான். அப்புறம் செல்வி, அப்புறம் முடிஞ்சிச்சு. பக்கத்தில் அரை மணி நேரம் உட்காந்தீங்கன்னா அவன் வாழ்க்கை வரலாறே நீங்கள் எழுதிடலாம். அரை பக்கம் தான் எழுதலாம். வாழ்க்கை வரலாறு அவ்வளோதான் இருக்கும், வாழ்ந்த வாழ்க்கையும் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே என்ன இருக்கும் வாழ்றதுக்கு, பேசுறதுக்கு? ஒரு ஜப்பானியர் கூட அலைபேசி பேச மாட்டார்கள். அதை விட ஆச்சரியமான உண்மை சொல்கிறேன், ஒரு ஜப்பானியர் கூட இன்னொருவர் மீது இடித்துக் கொள்ள மாட்டார்கள், உரச மாட்டான், இடிக்க மாட்டான். நம்ம ஊர்ல சாத்தியமான்னு சொல்லுங்க. சாத்தியமா? ஆமாவா இல்லையா சொல்லுங்க. நான் கேட்கிறேன், உங்க அக்கா, உங்க தங்கச்சியை, உங்க பொம்பளை பிள்ளைய, வீட்டில் இருக்கிற பிள்ளைய 100 ஆம்பளை இருக்கிற இடத்துக்கு தனியாக அனுப்பிடுவீங்களா? அனுப்புவீங்களா மாட்டீங்களா? என்ன வெக்கம்? அனுப்புவீங்களா மாட்டீங்களா? அனுப்பும்போது நட்பு. யாரோடு போய் சேர்ந்தான்? யாரோடு போய் சேர்ந்தான்? துரியோதனனோடு போய் சேர்ந்தான். துரியோதனோடு போய் சேராமல் இருந்திருந்தால் கர்ணன் உயிர் பிழைத்திருப்பான் என்பது மட்டும் அல்ல, கர்ணன் வரலாற்றில் உயர்ந்திருப்பான். திரௌபதியை துச்சாதனனும் அவன் சகோதரர்களும் துயில் உரிந்த போது அந்த சபையில் துரியோதனனோடு சேர்ந்து மகிழ்ந்து அதை பார்த்து கொண்டிருந்த குற்றத்திற்கு யார் காரணம்? கர்ணன். நீ சினிமாவை பார்த்துட்டு கர்ணனை பார்க்கக்கூடாது, எழுதுற மகாபாரதம் டெக்ஸ்ட்ல பார்க்கணும் நீங்க. இந்த ராமன் வந்தான் காட்டுக்குள்ள, சீதை காணோம், தேடி போகணும், உதவிக்கு ஆள் தேடுறான். உதவிக்கு ஆள் தேடுனா ஒருத்தன் வழி சொல்றான், நீங்க இருந்து நேரா போ, அங்க சுக்ரீவன் ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு உதவி செய்வான்னு சொல்றான். ஆனா ஆச்சரியமான உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு? சுக்ரீவன் ஏற்கனவே வாலிக்கு பயந்து வெளியே வராம ஒரு மலைக்குள்ள ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சிருக்கான். இங்கிருந்து வழி சொல்றவன் வாலியை போய் பார்க்கணும். வாலி தான் வலிமையானவன், வாலி தான் கெட்டிக்காரன், வாலி தான் பலசாலி, வாலிக்கு பயந்து தான் சுக்ரீவன் வாழ்றான். வாலிக்கிட்ட போன்னு சொல்லாம ராமனை சுக்ரீவன் கிட்ட போன்னு ஏன் சொன்னான்? கம்பனுக்கு காரணம் சொல்றான். வாலி ராவணனின் நண்பன். ராவணன் யார்? சீதை என்கிற இன்னொருவன் மனைவியை தூக்கிய குற்றத்திற்கு உள்ளானவன். பிரம்மனை நோக்கிய குற்றத்திற்கு உள்ளான ராவணனோடு நட்பு வைத்திருந்த வாலி அரசனாக இருந்த போதிலும் வலிமை உடையவனாக இருந்த போதிலும் தகுதி இழக்கிறான். தீ நட்பு இருந்தால் உனக்கு பெருமை இல்லை. தோற்று ஒளிந்திருந்த போதிலும் சுக்ரீவனை போய் பார்க்குமாறு ராமனுக்கு கம்பன் ஏன் வழிகாட்டுகிறான் என்றால், தோற்றவனாக இருந்தாலும் அவன் அனுமனோடு சேர்ந்திருந்தான் என்பதால். நல்ல நட்போடு இருந்தால் நல்ல வாழ்க்கை. விளைவு என்ன? ராவணனுக்கு நண்பனாயிருந்த காரணத்தால் வாலி இறந்து போனான். அனுமனுக்கு நண்பனாயிருந்த காலத்தால் சுக்ரீவன் அரசனானான். எத்தனை கதைகள், சின்ன சின்ன கதைகள் இருந்து ஒரு குட்டி கதை. ஆமா, ஒரு நரி ஓடி வருகிறது. குட்டி கதை, குழந்தைகளுக்கான கதை. ஒரு நரி ஓடி வருகிறது. ஆமா, அதை ஒரு சிங்கம் விரட்டுகிறது சாப்பிடுவதற்காக. நரி அஞ்சி பயந்து போய் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொள்ளுகிறது. சிங்கத்தால் உடல் பருமன், மரம் ஏற முடியவில்லை. ஆனால் பசி சிங்கத்துக்கு தெரியும். ரொம்ப நேரம் நரியால் மேலே வசிக்க முடியாது. அது மேலே வசிக்கிற உயிர் கிடையாது. எப்படி கீழே இறங்கும், அதை சாப்பிட்டு விடலாம், வந்த இரையை விடக்கூடாது என்று மரத்தின் அடியிலேயே சிங்கம் படுத்துக் கொள்ளும். குழந்தைகளுக்கான ஒரு சின்ன கதை. அந்த மரத்தில் ஒரு குரங்கு இருந்தது. குரங்கும் நரியும் நண்பர்களானார்கள். குரங்கு சொன்னது, கவலைப்படாதே, நீ எப்படியும் கீழே வருவாய் என்றுதான் சிங்கம் காத்திருக்கிறது. டைம் இருக்கு, முடிஞ்சு. எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சாங்க? எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சாங்க? சரி சரி சரி. குரங்கு சொன்னது, நீ எப்படியும் கீழே வருவாய் என்றுதான் இந்த சிங்கம் காத்திருக்கிறது, நீ கவலைப்படாதே, கீழே போகாமல் உன் பசிக்கு தேவையான உணவை நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். ஏனென்றால் நான் மரத்திலிருந்து கீழே இறங்காமல் இங்கிருந்து வேறு வேறு மரங்களுக்கு போய் தாவி உனக்கு தேவையான உணவை கொண்டு வருவேன். தைரியமாக இரு, உனக்கு பசிக்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். குரங்கு போய் எங்கோ போய் நரிக்கு தேவையான உணவை கொண்டு வந்து கொடுத்தது. நரி சாப்பிட்டு விட்டது. சிங்கம் பார்த்தது, பசி பொறுக்க மாட்டாமல் நரி இறங்கி வந்தால் நம் பசி தீர்த்து கொள்ளலாம் என்று பார்த்தால் அது பசியாறி மேலேயே படுத்துக் கொண்டிருக்கிறதே, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம் என்று. அப்ப குரங்கு சொன்னது, இரவாகிவிட்டது, நீ கொஞ்ச நேரம் உறங்கு, நான் விழித்திருக்கிறேன். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நான் உறங்குகிறேன், நீ விழித்திரு. சிங்கம் போகிறதா என்பதை பார்த்து கொண்டே இருப்போம். சிங்கம் போய்விட்டதென்றால் நீ இறங்கி போகலாம் என்று குரங்கு சொன்னது. நரி சொன்னது, சரி. முதலில் நரி உறங்கியது. முன்னிரவு முழுவதும் நரி உறங்கிவிட்டது. இப்ப குரங்கை பார்த்து சிங்கம் சொன்னது, அவன் என்ன உங்க ஜாதியா?
உங்கள் மதமா? உங்க ஃபேமிலியா? உங்க சொந்தக்காரனா? சம்பந்தம் பண்ண முடியுமா? ஒன்றும் கிடையாது. நான் அவனை தின்னா உனக்கு என்ன? நீ அவனை காப்பாத்துறதுக்கான வேலையெல்லாம் செய்யாத, நான் சொல்றதை கேளு. அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், தள்ளி விட்டுரு. எனக்கு நல்ல பசி, நான் சாப்பிட்டுட்டு போறேன் என்று சிங்கம் சொன்னது. குரங்கு சொன்னது, அவன் என் ஜாதி இல்லை, அவன் என் மதம் இல்லை, அவன் என் இனம் இல்லை, என் குடும்பம் இல்லை, ஆனால் அவன் என்னை நம்பி வந்தவன். நம்பி இவனுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். நம்பி வந்தவர்களுக்கு தமிழர்கள் ஒருபோதும் துரோகம் செய்யவே மாட்டார்கள். நான் செய்ய மாட்டேன். இன்னும் எத்தனை நாட்கள் ஆனாலும் அவனுக்கு தேவையான உணவை கொண்டு வந்து கொடுத்து இங்கே அவனை காப்பாற்றுவேனே தவிர உன் பசிக்கு அவனை தள்ளிவிட மாட்டேன். யார் சொன்னா? யார் சொன்னா? இல்லை, யார் சொன்னா? ரெண்டு பேர் மட்டும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்ல மாட்டீங்களா? சொன்னது யாரு? கதை கேட்குறீங்கல்ல, அவர் கரெக்டாக சொல்றாரு. இந்த குரங்கு சொல்லுது, நம்ம குரங்குல தானே வந்தோம், எனக்கு நல்லா தெரியும், மனிதன் குரங்கிலிருந்து வந்தவனா இல்லது குரங்குகளால் விரட்டப்பட்டவனான்னு யோசிச்சுட்டே இருக்கேன் நான். ஆமா, அவன் என்னை நம்பி வந்திருக்கிறான், அவனுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன், அவனை தள்ளிவிட மாட்டேன் என்று சிங்கத்தை பார்த்து யார் சொன்னது? குழந்தைகிட்ட கதை சொன்னா கூட பிரயோஜனமா இருக்கும். சொன்னா கேட்ட கேள்விக்கு உடனே பதில் சொல்லு. இவ்வளவு பெரிய ஆட்கை இத்தனை முறை கேட்டாலும் இவ்வளவு இறுக்கமா என்ன கொண்டு போக போறீங்க? இதுவே இப்படி உட்கார வச்சு மல்லு கட்டுறதுக்கு 50 குழந்தைய உட்கார வச்சு கதை சொன்னோம்னா ஆனந்தமா கண்ணு எரிய அப்படி கேட்கும். அப்படி இருங்க, குழந்தையா இருங்க. வயசாகி போயிடுச்சுன்னா அப்படியே கஞ்சி போட்டு அயன் பண்ண மாதிரி, யார் கூடயும் பேச மாட்டேன், யார் கூடயும் பழக மாட்டேன், நான் வர்றது போறது கூட தெரியாது. எதுக்கு உயிரோடு இருக்க? எதுக்கு உயிரோடு இருக்க? எல்லார் கூடயும் பேசத்தானே, பழகத்தானே. என்னை நம்பி வந்த நரியை தள்ளிவிட மாட்டேன், சிங்கத்திற்கு உணவாக ஆக்க மாட்டேன் என்று யார் சொன்னது? அப்பா மாட்டேன் அப்பா. ஒரு அசம்பிளியில் தீர்மானமே போடணும் போல இருக்கு. நரி நல்ல தூக்கம். முன்னிரவு கழிந்தது, பின்னிரவு வந்தது. குரங்கு நரியை எழுப்புச்சு, பா களைப்பாக இருக்கிறது, நான் கொஞ்ச நேரம் தூங்குகிறேன், நீ விழித்திரு என்ன சொல்லுது? நரி சொல்லுது, ஆண்டா நீ தூங்கு. குரங்கு தூங்க ஆரம்பித்தது. நரி முழிச்சிருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் போச்சு. சிங்கம் சொல்லுச்சு நரிக்கிட்ட, என்ன கேட்டுச்சு? அவன் உங்க ஜாதியா, இல்லை. உங்க மதமா? இல்லை. உங்க ஃபேமிலியா? இல்லை. உங்க சம்மந்தக்காரங்களா? இல்லை. அப்புறம் என்னத்துக்கு? நான் நரிக்கறியும் சாப்பிடுவேன், குரங்கறியும் சாப்பிடுவேன். நீ என்ன பண்ணு, தள்ளி விடு. யார? குரங்க தள்ளி விட்டுரு. எனக்கு பசிக்கு சாப்பிட்டுட்டு நான் போய்கிட்டே இருக்கேன், அப்புறம் நீ ஒன்று காப்பாற்றிக்க அப்படின்னு யார் சொன்னது? சிங்கம். யாரை பார்த்து சொன்னுச்சு? நரியை பார்த்து. சப்பாஸ், இப்போதான் கதை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு கதை கேட்க ஆரம்பிக்கும் போதே என்னை முடிக்க சொல்கிறாங்க. இப்படி தான் வாழ்க்கை நடந்து போகுது. ஆமாம், வாழ ஆரம்பிக்கும் போது செத்து போயிடுறாங்கல்ல, அது மாதிரி. ஆமாம், ஏன்னா புருஷன் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிட்டு, பொண்டாட்டி புருஷனை புரிஞ்சுக்கிட்டு 55 வருஷம் கழிச்சு அப்படின்னு போது உசுறு போயிடும் டபக்குன்னு. அதுக்கு முன்னால் கூப்பிட்டு கேளுங்க, ஐயாவை பற்றி நான் கேட்டிருக்கேன், கிராமத்தில் போய் வேலை பார்த்துருக்கேன், ஐயாவை பற்றி என்ன நினைக்கிறீங்கம்மா அப்படின்னு கிளவிட்டேன். கிளவி சொல்லும், அவ்வளோதான். 50 வருஷம் வாழ்க்கை இதில்.